அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி OICL இந்த நிறுவனத்தில் ஒரு 300 காலியிடங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிறது ஆல் ஓவர் இந்தியாவிலுமே இருக்கக்கூடிய நிறுவனம், மத்திய அரசு நிறுவனம். இதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஏஓக்கான நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு வந்து கொடுக்கறதா ஏற்கனவே ஒரு அறிவிப்பில் நம்ம சொல்லியிருப்போம். அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இப்போ தற்போது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. அவங்க OICL நிறுவனத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அந்த ஏஓக்கான நோட்டிஃபிகேஷனை அவங்க அப்டேட் பண்ணிட்டாங்க. அதை பற்றின விவரங்கள் முழுமையாக பார்க்கலாம். அது யார் யார் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த விவரத்தை தெரிஞ்சுட்டு அப்ளை பண்ணுங்க. இந்த ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி லிமிடெட் இதான் நிறுவனத்தினுடைய பெயர். இது வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு அறிவிப்பாக தான் இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கான நோட்டிஃபிகேஷனை மொத்தமாக 300 காலியிடங்கள் வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 டிசம்பர் 2025லேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 15 டிசம்பர் 2025. 15ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கணும், அதான் கடைசி தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 300 காலியிடங்களுக்கு வேகன்சி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஜென்ரலிஸ்ட்டுக்கு வந்து 285 காலியிடங்களும், அப்புறம் ஹிந்தி ஆஃபீஸருக்கு 15 காலியிடங்களும் இருக்குது. அதிகபட்சமான காலியிடங்கள் வந்து ஜென்ரலிஸ்ட்டுக்கு இருக்குது. ஓகேவா? இதோட டோட்டல் தான் உங்களுக்கு 300 காலியிடங்கள். இது கேட்டகரி வைஸ் எவ்வளோ இருக்குங்கிறதையும் இந்த டேபிள் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்குவாங்க. இதில் தமிழகத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் எல்லாமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50,925லேருந்து உங்களுக்கு சம்பளம் இருக்குது. ஒரு ஹை சேலரியில் உங்களுக்கு சேலரி இருக்குங்க. அதை உள்வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்ப்போம். நம்ம ரெண்டு விதமான கேட்டகரியில் வேக்கன்சி இருக்குன்னு சொல்கிறேன் இல்லையா? ஜென்ரலிஸ்ட் ஆஃபீஸருக்கு ஒன்று, ஹிந்தி ஆஃபீஸருக்கு ஒன்று. ஓகேவா? இப்போ ஜென்ரலிஸ்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு நீங்கள் ஏஓக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதாவது ஒரு கிராஜுவேட் இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் ஓகே தான், போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதே நீங்கள் ஹிந்தி ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மாஸ்டர் டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அதுவும் எப்படின்னாக்க இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தியை வச்சு நீங்கள் படிச்சிருக்கணும். அதெல்லாம் ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருக்கணும், இல்லைன்னா மேஜர் சப்ஜெக்டாகவும் வச்சு படிச்சிருக்கணும். அது மட்டும் அவங்க மட்டும்தான் ஹிந்தி ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ண முடியும். மற்றபடி நீங்கள் ஜென்ரலிஸ்ட்டுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா கிராஜுவேட் ஓகே தான். அடுத்து இதற்கான வயது வரம்பு பொதுவாக ரெண்டு போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணுறவங்களுக்கு குறைந்தபட்சம் 21 வயதாகவும் அதிகபட்சம் 30 வயதாகவும் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. வயது தளர்வு உண்டு. எஸ்சி எஸ்டிக்கு 5 வருடங்கள், ஓபிசிக்கு 3 வருடங்கள், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 10 வருடங்கள் அப்படின்னு சொல்லி வயது தளர்வு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சில வயது தளர்வு கொடுத்துருக்கதை நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ணிவிட்டு உங்கள் வயதையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா?
அடுத்து இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு பிறகு உங்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்புறம் இன்டர்வியூ இது மூலியமாக தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. எக்ஸாம் வந்து உங்களுக்கு ரெண்டு டைப்பில் இருக்குது. ஒன்று ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு ஒன்று வைக்கிறாங்க, அது வந்து உங்களுக்கு 100 மார்க்குக்கு இருக்குது. ஓகேவா? அடுத்து மெயின் எக்ஸாமினேஷன், அது மெயின் எக்ஸாமினேஷனுக்கு அடுத்து தான் உங்களுக்கு இன்டர்வியூன்னு இருக்கும். ஓகேவா? இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் 100 கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு இங்கிலீஷில் அப்புறம் ஹிந்தியில் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கு என்ன படிக்கணுங்கிறது சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து மெயின் எக்ஸாமினேஷனுக்குமே இவங்க ஜென்ரலிஸ்ட்டுக்கு என்ன வரும், அப்புறம் அந்த ஹிந்தி ஆஃபீஸருக்கு என்ன வருங்கிறது தனித்தனியாக டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க சிலபஸை. நீங்கள் அதை நோட்டிஃபிகேஷனில் அந்த சிலபஸ்லாம் செக் பண்ணி நீங்கள் அதுக்கு பிறகு படிங்க. கடைசியாக உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு ஃபைனல் செலெக்ஷன் கொடுத்துருவாங்க. இதன் மூலியமாக தான் உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா? அடுத்து இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த 3 கேட்டகரி இல்லாமல் மற்ற எல்லா கேண்டிடேட்ஸுக்குமே 1000 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் எக்ஸாமினேஷன், இப்போ எக்ஸாமினேஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டோம். தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்குவோம். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அது தமிழ்நாட்டில் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி இங்கெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் போடுவாங்க. இது நீங்கள் தமிழ்நாட்டில் போடுற சென்டர். அப்புறம் புதுச்சேரியிலையும் சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு புதுச்சேரியில் எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்கும். இப்போ ப்ரிலிமினரிக்கான சென்டர் தான் பார்த்தோம். மெயின் எக்ஸாமினேஷன் வந்து எங்கே இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ப்ரிலிமினரி மட்டும் சென்னையில் மட்டும் இருக்குது. சாரி, மெயின் எக்ஸாமினேஷன் மாற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொன்ன இதுதான் அந்த சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி தான் ப்ரிலிமினரி. இப்போ சென்னையில் மட்டும் மெயின் எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்கும். ஓகேவா? நான் இது சென்னையில் மட்டும் இருக்கிறது மெயின், மேலே நான் சொன்ன மாவட்டத்தின் பேரெல்லாம் ப்ரிலிமினரி சேர்ந்தது. ஓகேவா? அதை உள்வாங்கிக்கோங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு பிறகு எப்படி அப்ளை பண்ணுறது, டாக்குமெண்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணணுங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக அவங்க நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் படிங்க. அதற்கு பிறகு அப்ளை பண்ணுறதுக்கு OICL அந்த நிறுவனத்துடைய அஃபிஷியல் வெப்சைட் கெரியர் பேஜ் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 3/12/2025லேருந்து இந்த லிங்க் ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிடும். உங்களுக்கு அப்ளை லிங்க் எப்போ அப்டேட் ஆனாலும் நாங்கள் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் அந்த நோட்டிஃபிகேஷனும் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் இருக்கும். நீங்கள் செக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருக்குனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thank you.